மரணத்தை சந்திக்க துணிந்த உனக்கு துன்பத்தை எதிர்க்க துணிவில்லையோ? யாரை பார்த்து கேட்குறேன்னு தெரியுதா? நம்ம மனசை பார்த்து தான். இன்னைக்கு இந்த மனசை பத்தி தான் பேச போறோம். Welcome to Beyond Limits. நான் காஜா நவாஸ். ஒரு கதை சொல்றேன். 4 ஃப்ரெண்ட்ஸ். அதுல ஒருத்தனுக்கு பேய் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கிடையாது. ஆனா மற்ற 3 பேருக்கும் பேய் இருக்கு அப்படின்ட்டு நம்புறாங்க. அந்த 3 பேரும் அந்த பையன்கிட்ட challenge பண்றாங்க. ஒரு ஆணியை கையில கொடுத்து, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டில் இருக்க ஒரு அரச மரத்துல இந்த ஆணியை கொண்டு போய் அடிச்சுட்டு வரணும். அப்படி அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில நாங்கள் எல்லாரும் உங்க கூட வந்து அந்த ஆணியை பார்க்க வரோம் அப்படின்ட்டு ஒரு challenge பண்றாங்க. இந்த சேலஞ்சை அந்த பையனும் அக்செப்ட் பண்ணிக்கிறான். நைட்டு 12 மணி ஆகுது. அந்த ஆணியை கையில எடுக்கிறான். வீட்டினுடைய கதவை திறக்கிறான். வெளியே பார்த்தா யாருமே இல்லை. கும் இருட்டு. அந்த இருட்டுல நடந்து போறான் சுடுகாட்டை நோக்கி. அந்த சுடுகாட்டை அடையிறான். அப்ப நாயினுடைய ஓலங்கள் காதுல கிழிக்குது. தொடர்ந்து நடந்து போறான். பயம் அவனை நெருங்குது. அந்த அரச மரத்தை நெருங்க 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 அவனுக்கு கை கால் எல்லாம் நடுங்குது. ரொம்ப ரொம்ப இருட்டா இருக்கு. அங்கங்க பிணங்கள் எரிகிற தீ மட்டும்தான் அவன் கண்ணுக்கு தெரியுது. முடிவுல அந்த அரச மரத்தை போய் அடைஞ்சிடறான். இதுக்கப்புறம் கைகளுடைய நடுக்கத்தோட அந்த ஆணியை கையில எடுக்கிறான். அந்த ஆணியை அரச மரத்துல அடிக்கிறான். அடிச்சுட்டு திரும்பும்போது யாரோ அவனுடைய ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்படி இழுக்கும்போது அவன் பயத்தோட உச்சிக்கு போய் இறந்துடுறான். அடுத்த நாள் காலையில இந்த ஊர் மக்கள் எல்லாரும் அந்த இடத்த போய் பார்க்குறாங்க. அந்த பையன் செத்து கிடக்குறான். அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த ஆணியோட சேர்த்து தன்னுடைய ட்ரெஸ்ஸையும் அடிச்சிருக்கான். ஸோ அப்படி அடிச்சதுடைய விளைவு அவனுடைய மரணம். இங்க அவனை கொன்னது பேயா மனசா? மனசு அப்படிங்கிறது தான் அவனை கொன்னு இருக்கு. மனசுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. ஒருத்தனை உச்சத்துக்கு கொண்டு போகும், ஒருத்தனை சாகடிக்கவும் செய்யும். ஸோ மனசுக்கு தெரியாது எது நல்லது எது கெட்டது அப்படின்ட்டு. ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்க போறான் அப்படின்னா அந்த மனசு அவனுக்கு துணிவை கொடுக்குது. ஸோ எந்த அளவுக்கு மரணத்தை நோக்கி போகக்கூடிய அந்த மனசு துணிவை கொடுக்குதோ, அதே மாதிரி மற்ற விஷயங்கள்ல சில விஷயங்கள்ல பயத்தையும் கொடுக்கும். ஸோ துணிவு, பயம் இந்த ரெண்டுமே இந்த மனசு கொடுக்கக்கூடியது. ஆனா இந்த ரெண்டையுமே நாம நம்மளுடைய அறிவை வச்சு சூஸ் பண்ணணும். இப்ப ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்க போறான் அப்படின்னா, அப்ப மனசு அவனுக்கு ஒரு துணிவை கொடுக்கும். அந்த நேரத்துல நம்முடைய அறிவு மனசை கேட்கணும். மரணத்தை சந்திக்க துணிந்த உனக்கு துன்பத்தை சந்திக்க துணிவில்லையோ அப்படின்ட்டு கேட்கணும். அப்படி கேட்டுச்சு அப்படின்னா நம்முடைய மனசை நம்மளும் வென்றெடுக்கலாம். எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு துன்பமா இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு துயரங்களா இருந்தாலும் சரிதான், நம்ம நிச்சயமா நம்முடைய அறிவை பயன்படுத்தினா நம்முடைய மனசை நம்ம வென்றெடுக்கலாம். இந்த மனசை வச்சு இந்த உலகத்துல உள்ள எல்லாரையும் வாழ வைக்க முடியும், எல்லாத்தையும் ஹிட்லர் மாதிரி அழிக்கவும் முடியும். நன்றி.